தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் எட்டு, இறை திருவசனம் பதிமூன்று. படைகளின் ஆண்டவர் ஒருவரே தூயவர் என போற்றுங்கள். அவருக்கே அஞ்சுங்கள். அவர் திருமுன்னே நடுங்குங்கள். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
படைகளின் ஆண்டவரே, பரிசுத்தரே, பாதுகாப்பவரே, துணையாளரே, தூயாதி தூயனே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்பவரே, உம்மை நாங்கள் வணங்குகின்றோம். ஜீவனுள்ளவரே, வல்லமையுள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவருக்காக யாவையும் செய்து முடிப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மில் இருப்பவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். எமக்கு வெற்றியில் வெற்றியை மட்டுமே கொடுத்து கொண்டிருப்பவரே, நன்றி செலுத்துகின்றோம். எம் பாவங்களையும் சாபங்களையும் மன்னித்து நீக்கி எம்மை புதுப்படைப்பாய் மீட்டு வருகின்ற பரலோக வேந்தனே, உமக்கு நன்றி நன்றி என்று நன்றி பாய் செய்து உம்மை நாங்கள் புகழுகின்றோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் பாக்கியவான் என்று கூறியவர, இந்த நாளின் காலை வேளையில உம்மிடம் விழித்தெழுந்து உம் பாதத்துல எங்களை அர்ப்பணித்து இந்த இரவு நேரம் வரையிலுமாய் உமது பிரசன்னத்தோடு நாங்கள் எல்லா காரியங்களிலும் ஈடுபட எமக்கு ஆசிரை கொடுத்தவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். புகழ்ச்சியின் மத்தியில வாசம் செய்வேன் என்று கூறியவரே, இதோ எங்களது புகழ்ச்சியிலே நீர் வாசம் செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி ராஜா. எம்மை கண்ட தெய்வமே உமக்கு நன்றி. ஏக்கமெல்லாம் தீர்த்த தெய்வமே உமக்கு நன்றி. தாகத்தோடு வந்தபோது ஜீவ தண்ணீராயிருந்து எங்கள் தாகத்தை தீர்த்தவரே, உடல் நோய் என்ற தாகத்தை தீர்த்தவரே, உள்ள நோய் என்ற தாகத்தை தீர்த்தவரே, யாருமில்லையே என்று அலைக்கழித்த வேளையில மகளே அஞ்சாதே என்று கூறி தாகத்தை தீர்த்தவளே, எங்களது கடன் பிரச்சனைகள் என்று மூழ்கடித்த வேளையில அவை அனைத்தையும் நீர் சமாதானமாய் மாற்றி எமக்கு சமாதானம் என்ற தாகத்திலிருந்து விடுதலையை கொடுத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி. எல் ஷடாவாய் சர்வ வல்லவராயிருக்கிற தேவ நீர் தகப்பனே, உமக்கு நன்றி. எபினேசராய் இருந்து வருகிறவர் நீர் ராஜா. எம்மை என்றும் நடத்தி வருகிறவர், உதவி செய்கிறவரும் நீர் தகப்பனே. எம்மை தாங்குகிறவர் நீர் ஆண்டவரே. எங்கும் நிறைந்திருக்கின்ற உண்மையுள்ள இறைவன் நீர் ஆண்டவரே. உம்மை என்னாலும் பாட, உம்மை என்னாலும் துதிக்க, எங்கள் மத்தியிலே என்னாலும் வசம் வளமாய் வந்து கொண்டு இருப்பவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். யெகோவா ஈராயிருந்து எம்மை பார்த்து கொண்டு எம்மிடம் பேசிக்கொண்டு இருக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, பூரண சுகத்தையும் கொடுத்து எங்களை வழி நடத்துகிறவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. எங்களை உடல், பொருள், ஆவி, ஆன்மா என அனைத்தையுமா இணைத்து உம்மிடம் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள் இவை அனைத்தையும் மாற்ற வல்லவர் நீர் என்பதனை உணர்ந்து நன்றி கூறுகிறோம் தகப்பனே. எந்த சூழ்நிலையிலும் தகப்பனே எம்மை விட்டு விலகாதவர, இந்த இரவு வேளையில் எம்மை விட்டு விலகாமல் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். என் பயணத்தையும் இன்னும் நாங்கள் இந்த இரவு வேளையிலே செய்ய இருக்கிற செயல்களையும் எங்களது ஓய்வு நேரத்திலும் எங்களோடு உடன் இருக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. மாலை நேரமாயிற்று, எங்களோடு தங்கும் என்று எம்மாவு சீடர்கள் கூறினார்கள்.
ஆண்டவரே, அதுபோல இதோ இந்த மாலை வேளையில எங்களோடு எங்கள் மத்தியில எங்களுக்குள் வாசம் செய்ய வேண்டுமாய் தங்க வேண்டுமாய் உம்மிடம் நாங்கள் தாழ்பணிந்து ஜெபிக்கின்றோம், இறைஞ்சுகின்றோம். இதோ எங்களது இறைஞ்சலுக்கு நீர் பதில் கொடுத்து எங்களை நீர் அரவணைத்து பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையில் உம்மிடத்தில் எங்களை முழுவதையுமாய் அர்ப்பணிக்கின்றோம். இந்த அகிலம் முழுவதையுமாய் அர்ப்பணிக்கின்றோம். பல்வேறு தேவைகளோடு இருக்கிற அனைவரையுமாய் அர்ப்பணிக்கின்றோம். சிறப்பாக அன்னையின் பெருவிழாவை, பனிமய தாயின் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும், அன்னையின் தரிசனம் நாடி ஓடி தேடி வருகிற அனைத்து பக்த கோடி பிள்ளைகளுக்கும் நீர்தாமே தொடர்ந்து அன்னையின் பரிந்துரையால் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் நித்திய வாழ்வையும் நிலையான வாழ்வையும் கொடுத்து அனைத்து குடும்பங்களையும் இந்த அகில உலகத்திலுள்ள எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காத்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த இரவை அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.